வீட்டில் இந்த மரம் இருந்தால் இதை செய்ய தவற விடாதீர்கள், அதிர்ஷ்டத்தை இழந்து விடுவீர்கள். ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு செடியும் மனிதனைப் போலவே தனித்துவமான அம்சங்களை கொண்டுள்ளது. விசேஷமுள்ள முட்செடிகளை தவிர்த்து மற்ற எல்லா செடி மற்றும் மர வகைகளுக்கும் தெய்வீக அம்சங்கள் நிறைந்திருக்கும். இயற்கையாகவே மனிதனுக்கு படைக்கப்பட்ட செடிகளும் மரங்களும் உண்மையில் மனிதனுக்கு கிடைத்த வரங்கள்தான். அந்த வகையில் இந்த மரத்திற்கு ஆன்மீக ரீதியாகவும் மருத்துவ ரீதியாகவும் விசேஷ அம்சங்கள் அதிகமாக இருப்பதை நாம் வியந்து கூறலாம். இந்த ஒரு மரத்தை நீங்கள் வளர்த்து வந்தால் அதற்கு நிச்சயம் இதை செய்தாக வேண்டும். அவ்வாறு செய்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள் மற்றும் அதிர்ஷ்டங்கள் சொல்லில் அடங்காதவை என்றே கூறலாம். ராஜ யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த மரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். விசேஷ சக்திகளும் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்துள்ள இந்த மரம் கோவில்களிலும் வீடுகளிலும் பெரும்பாலும் வளர்க்கப்பட்டு வருகின்றன. சாலை ஓரங்களில் இந்த மரத்தை பார்த்தாலே சிலர் அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு கடவுளாகவே நினைத்து வழிபடத் துவங்கிவிடுகின்றனர். அந்த அளவிற்கு அதிக பெருமைகள் நிறைந்துள்ள இந்த மரம் உண்மையில் போற்றுதலுக்குரியவைதான். உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த அம்மனின் அம்சம் உள்ள வேப்ப மரம்தான் அது. வேப்ப மரத்தை பற்றி தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெயர் போன மரம் வேப்ப மரம். உண்மையில் தெய்வீக அம்சம் கொண்டவை என்பது மறுக்க முடியாதது. சாலையில் இருக்கும் வேப்ப மரத்திற்கு சிலர் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் குங்குமம் இட்டு கற்பூரம் கொளுத்திவிட்டு செல்வதை நாம் வேடிக்கையாக பல இடங்களில் பார்த்திருப்போம். ஆனால் அம்மனின் அம்சமாக விளங்கும் வேப்ப மரத்தை வழிபட்டால் நாம் வேண்டுவது வேண்டியபடியே அப்படியே நடக்கும் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? விஷப்பூச்சிகள் நெருங்க முடியாத வேப்பமரம் துஷ்ட சக்திகளை அளிக்கும் ஆற்றல் கொண்டவை. உங்கள் வீட்டில் வேப்பமரம் இருந்தால் போதும், எந்த விதமான தீவினைகளும் உங்களை நெருங்காது. வீட்டிற்கு முன்னால் அல்லது பின்னால் எங்கு வேண்டுமானாலும் தாராளமாக வேப்பமரத்தை நட்டு வளர்த்து வரலாம். வேப்ப மரத்தை நீங்கள் எந்த அளவிற்கு வெட்டிவிட்டு வெட்டிவிட்டு நேராக வளர்த்து வருகிறீர்களோ அந்த அளவிற்கு உங்கள் வீட்டில் நல்லவைகள் நடக்கும். அதுபோல வேப்ப மரத்தை எப்போதும் படர்ந்து வளரவிடக்கூடாது. காடு போல் புதரு போல் படர்ந்து வளரும் வேப்ப மரத்தை விட அழகாக நேராக வளரும் வேப்ப மரத்திற்கு சக்திகள் அதிகம். வீட்டில் வேப்ப மரம் வைத்திருப்பவர்கள் கட்டாயம் அதற்கு ஒரு விளக்கு ஏற்றுவது நேர்மறை ஆற்றல்களை வீட்டில் பரவ செய்யும். சாதாரணமாக சுவாமி படங்கள் எப்படி தெய்வீக ஆற்றலை பெறுகிறதோ அதே போல்தான் வேப்ப மரத்திற்கு விளக்கேற்றுவதால் அந்த மரமே தெய்வீகமாக மாறிவிடும். வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமையன்று உங்கள் வீட்டு வேப்ப மரத்திற்கு விளக்கேற்றினால் வீட்டில் வரவேண்டிய அதிர்ஷ்டங்கள் வந்து சேர்ந்துவிடும். மற்ற மரங்களை வெட்டுவது போல வேப்ப மரத்தை வைத்திருப்பவர்கள் சுலபமாக வெட்டிவிட முடியாது. வேப்ப மரத்திற்கு பொங்கலிட்டு பூஜைகள் செய்து அதன் பின்னர் வெட்டினால்தான் உங்களுடைய குடும்பத்திற்கு நல்லது.
வீட்டில் இருக்கும் வேப்ப மரத்தை சந்தர்ப்ப சூழ்நிலைகளின் காரணமாக வேரோடு வெட்ட விரும்புபவர்கள் கட்டாயம் இதை செய்திருக்க வேண்டும். இல்லை என்றால் வேப்ப மரத்தை வெட்டி அதன் பலனாக நிச்சயம் ஏதாவது ஒரு கெட்ட அதிர்வலைகள் வீட்டில் உருவாகும். இதை பலரும் அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பீர்கள். எனவே வேப்ப மரத்தை சாதாரணமாக பார்க்காமல் அதற்கு விளக்கேற்றி உங்களுடைய பிரார்த்தனைகளை வைத்தால் எண்ணியது எண்ணியபடியே நடக்கும் என்பதை நினைவில் வையுங்கள்.